Sri TV ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். முக்கியமா இந்த நவராத்திரியை பத்தி சிந்தனை பண்ணிட்டு வந்தோம். இது ஒரு பூர்த்தியாக முக்கியமா இது என்னன்னா, நாம் எப்படி வழிபடுவது. அப்ப ஏற்கனவே பார்த்தோம், கொலுல எப்படி வழிபடுறது, கொலு வைத்து வழிபடுவது பார்த்தோம். நம்ம அம்பாளை வந்து மந்திரங்கள் சொல்லி வழிபடுவது பார்த்தோம், அம்பாளுடைய ரூபங்கள்லாம் பார்த்தோம். இப்ப மனிதர்கள் என்று வரும்பொழுது நம்ம சாஸ்திரம் சொல்றது, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் அம்பாள் தான் இருக்க, விஸ்வசிய பீஜம், விஸ்வத்துக்கு பீஜமே அம்பாள் தான் பொழுது முக்கியமா பெண்களை வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உபாசனையா இந்த நவராத்திரி இருக்குது. ஏன்னா தேவி மகாத்மியில சொல்றா, ஸ்திரிய சமஸ்தா சகலா ஜெகத்சு துவயைக்கையா பூரித்தம் அம்பையை. என்ன சொல்றார், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண் வடிவங்களாக நீ இருக்கிறாய். யோசித்து பாருங்க, நமக்கு நான் ஏற்கனவே சொன்ன அந்த மைட்டோகாண்ட்ரியா, அந்த சக்தி எல்லாமே என் தாயார்கிட்டே தான் கிடைச்சது, இந்த சக்தி அவகிட்டே தான் கிடைச்சது. இந்த தாயாரை வழிபடுவது யாதேவி சர்வபூதேஷு மாத்ரு ரூபேண சம்சிதா என்று இந்த 9 நாட்களிலும் முக்கியமாக பெண்களை நமக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்கள பார்த்தோம்னால் நமக்கு என்ன முடியறதோ எல்லாரையும் கூப்பிடலாம். உங்க தெருவுல உங்க பகுதியில எல்லாரையும் போய் எல்லாரும் வீட்டுக்கு நீங்க போங்க, எல்லாரையும் வாங்கணும், ஒரு சின்ன ஒரு குங்குமச்சிமிழ் கொண்டு போங்க. உங்க வீட்டு அந்த பகுதிகள்னா போயிட்டு எல்லாரையும் போய் கூப்பிடுங்க, எல்லாம் வாங்குவோம், எங்க வீட்டுல கொலு வச்சிருக்கோம், கண்டிப்பா வாங்குவோம்னு சொல்லுங்க. சாயங்காலம் கூப்பிடுங்க. சாயங்காலம் அதாவது பிரதமை முதல் பௌர்ணமி வரை பொதுவாக வளர்பிறையில் சந்திரன் இருக்கும்போது அம்பாளை வழிபடுவது மிகவும் சிறந்தது. அதே போன்று தேய்பிறையில் பிரதமை முதல் அமாவாசை வரை இருக்கக்கூடிய தேய்பிறையில் சூரியன் இருக்கும்பொழுது வழிபடுவது சிறந்ததாக சாக்த உபாசனையில் கூறுவார்கள். இந்த சமயத்தில் நம்ம சாயங்காலத்துல பெண்கள் எல்லாம் காதாலி வரலாம், காத்தால வந்தாலும் தவறு இல்லை, உங்களுக்கு எப்ப சௌரியமா பண்ணலாம். முக்கியமா சாயங்காலம் கண்டிப்பா பண்ணுங்க. அங்க பகுதியில் இருக்கக்கூடிய அனைவரையும் அழைத்து அந்த சுவாசினி, சுவாசினி வஸ் என்றால் தங்குதல், சுவாசினி என்றால் அந்த அம்பாளுடைய சக்தி முழுமையாக அவர்களிடம் இருக்கின்றது. அதே போன்று கன்யகா என்று கூறுவார்கள். அந்த கன்யகா பரமேஸ்வரி அவதான் கன்னியாகுமரி. நமக்கு காஷ்மீரத்திலிருந்து கன்னியாகுமரி, இந்த காஷ்மீரத்துல வைஷ்ணவி தேவி நம்ம நாட்டை காப்பாத்தின்னு இருக்கா, இந்த பக்கம் மும்பாதேவி காப்பாத்தின்னு இருக்கா, இந்த பக்கம் காளி காமாக்கியா காப்பாத்தின்னு இருக்கா. அங்க பாதகமலங்கள்ல யார் இருக்கான்னா நம்ம பாரத மாதா இல்ல கன்னியாகுமரி சக்தி வந்து நம்மளுடைய நாட்டை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறாள். இந்த பாரத தேசம் நன்றாக இருந்தால் உலகம் முழுவதும் நன்றாக இருக்கும். எல்லாத்துக்கும் இதுதான் இந்த டெக்னாலஜி ஆஃப் போர்ட்டல் நோட்ஸ் என்று கூறுவார்கள். நம்ம பாரத தேசம்னா போர்ட்டல், இங்க இருந்தா எல்லாத்துக்கும் சக்தி சென்றடைகிறது. அதனால்தான் நம்ம நாட்டை கொள்ளடிக்கிறதுக்கு ஏன் எல்லாரும் முயற்சி செய்தார் என்றால், அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் தான் சண்டை நடக்கும். இது எப்படியாவது முடிக்கலாம்னு நினைச்சா ஏன் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னா, இது ஆன்மீக பூமி, இது சக்தியின் பூமி. அனைத்து இடங்களிலும் அவ அம்பாளுடைய ஆயுதங்கள் திரிசூலங்கள் நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைத்து காலங்களிலும் அறிந்து நம்பிக்கையுடன் வழிபட வேண்டும். எந்த காலத்திலும் நாம் பயப்படக்கூடாது, தெளிவாக இருக்க வேண்டும். அந்த தெளிவை தருவது ஒரு பக்கம் நம்ம வழிபாடு செய்யக்கூடியது ஒரு பக்கம், ஒரு பக்கம் முக்கியமாக அந்த பெண்களை எல்லாம் நமது வீட்டுக்கு அழைத்து அவர்களை வழிபட்டு அவர்களுக்கு வந்து இது மாதிரி இந்த வெற்றிலை, அந்த தாம்பூலம்னா தாம்பூலம், பாக்கு, பழங்கள், அப்புறம் என்ன அந்த சௌபாகிய திரவியங்கள் என்று கூறுவார்கள். தங்களுக்கு எது முடிகிறதோ, குறைந்தபட்சம் அவர்கள் ஒரு தண்ணீர் கொடுத்து, ஒரு நீரும் ஒரு பானகம் கொடுத்து, ஒரு குங்குமம் கொடுத்தா கூட சரி. எது இது வந்து முக்கியமா பூஜைகள் செய்யும் பொழுது கடன் வாங்கி செய்யக்கூடாது. இவங்கள் அப்படி செய்தார்களே நானும் இப்படி செய்ய வேண்டும் என்று செய்யக்கூடாது. நமக்கு என்ன முடிகிறதோ செய்ய வேண்டும். இதை செய்து அந்த பிரத்யட்சமாக இருக்கக்கூடிய அந்த பராசக்தியின் வடிவங்களாக இருக்கக்கூடிய அந்த பெண்களை பூஜை செய்து நாம் எல்லாம் உள்ள பராசக்தியின் அருளை பெற்று நாமும் நமது குடும்பமும் நமது நாடும் இந்த உலகமும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் நன்மை அடைய எல்லாம் வல்ல காளிகாம்பாள் அந்த பராசக்தியானவள் தங்கள் அனைவருக்கும் துணை இருக்கட்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த நவராத்திரியை பத்தி நமக்கு இந்த ஒரு சில பகுதிகள், இது நிறைய இருக்கு கடல் மாதிரி, சில பகுதிகளை நம்ம பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு எல்லாம் வல்ல பராசக்தி அருளினால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்று கூறியபடி தாங்கள் அனைவரும் அனைத்து விதமான நன்மைகளையும் பெற்று சௌபாகியமாக இருக்க எல்லாம் வல்ல பராசக்தியை வேண்டுகிறேன். நமஸ்காரங்கள். ஓம் சக்தி.